பேசுகிறது மற்றவங்களுக்கு புரியணும். ஒரு விஷயத்தை பேசும்போது அவங்களுக்கு எப்படி சொன்னால் புரியுமோ அந்த வழியில் தான் நம்ம பேசணும். அப்போ தான் அந்த கருத்து அவங்ககிட்ட போய் சேரும். இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசணும் முக்கியமாக. அதாவது ஒரு சின்ன Kutty story. ஒரு அறிஞர் ஒருவர் சொற்பொழிவு பொதுக்கூட்டத்துக்கு கிளம்புறாரு. அது ஒரு ஓப்பன் ஸ்டேஜில் நடக்குது. போகிற ஒரு குதிரை வண்டியில் அவர் வந்து அறிஞர் போகிறாரு. போய் அந்த இடத்துல இறங்கிறாரு. பார்த்தீங்கன்னா மழை, யாருமே இல்லை, இந்த குதிரை வண்டிக்காரர் மட்டும்தான் இருக்கார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த அறிஞர் வந்து அந்த குதிரை வண்டிக்கார்ட்ட கேட்குறாரு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னா அந்த குதிரை வண்டிக்காரர் சொல்கிறாரு, ஐயா எனக்கு இதை பற்றிலாம் தெரியாதுயா, ஆனால் நான் ஒரு 30 குதிரை வளர்க்குறேன். இந்த 30 குதிரை வளர்க்கும்போது 29 குதிரை வெளியில் போயிட்டு இந்த ஒரு குதிரை மட்டும் உள்ளே இருந்தாலும் அதற்கு தேவையான புல்லை வச்சுட்டு தாயா நான் வெளியில் வருவேன் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டோன்னா அந்த அறிஞருக்கு மூஞ்சியில் அடித்த மாதிரி இருந்துச்சு. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த குதிரைக்காரருக்கு ஒரு சபாசை போட்டு ஸ்டேஜில் ஏறி ஆன்மீகம்னு பேசணும்னு நினச்சிட்டு வந்தாரோ அதை விட அதிகமாகவே ஒரு நீண்ட நெடிய உரையை கொடுத்துட்டு ரொம்ப கம்பீரமாக கர்வமாக வந்து அந்த குதிரைக்கார்ட்ட வந்து கேட்குறாரு, நான் எப்படி பேசுனேன், நல்லா பேசுனேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த குதிரைக்காரர் சொல்கிறாரு, நான் ஒரு குதிரைக்காரன், எனக்கு இதை பற்றிலாம் எதுவும் தெரியாதுங்க ஐயா. நான் அந்த குதிரைக்கு புல் வைக்க போகும்போது 30 குதிரை வெளியில் போயிருச்சு அப்படின்றதுக்காக அந்த 30 குதிரைக்கு வைக்கக்கூடிய ஒரு புல்லை எல்லாத்தையுமே அந்த ஒரு குதிரைக்கு வைக்க மாட்டேன். அந்த ஒரு குதிரைக்கு என்ன தேவையோ அந்த புல்லை மட்டும் வச்சுட்டு வந்துடுவாங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டோன்னே அந்த அறிஞருக்கு முகமே ஒரு மாதிரி மாறி போச்சு. அதாவது நம்ம எப்படி எங்கே யாருக்கிட்ட எப்படி பேசுகிறோன்னு இருக்கு. ஒருத்தவங்களுக்கு எப்படி சொன்னால் புரியுமோ, எந்த விஷயத்த எப்படி சொல்லணுமோ, எது வரைக்கும் அவங்களுக்கு சொல்லணும்னு இருக்குது, அதை மட்டும்தான் அவங்கள்ட்ட சொல்லணும். எந்த கருத்தை யாருக்கிட்ட சொன்னால் புரியும், எப்படி சொன்னால் புரியுங்கிறதுல ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த கருத்தை மட்டும்தான் அவங்கள்ட்ட சொல்லணும். நமக்கு நிறையா விஷயம் தெரியும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் அவங்கள்ட்ட போய் கொட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளை பைத்தியக்காரன் தான் சொல்லுவாங்க.